samosaவையும் வடையும் நல்லா பிச்சு போட்டு இந்த வண்டி கடையில் விற்கிற சுண்டல் தாங்க. ஸோ அது எப்படி செய்யலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸோ அதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை பட்டாணி எடுத்துக்கிட்டேன். இதில் எட்டு மணி நேரம் அது ஊறணும். ஸோ இது நல்லா ஊறிடுச்சு. இதை நான் ஒரு குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு அதில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் அளவுக்கு வேக வச்சிடலாம். ஸோ இந்த பட்டாணி வேகிற சமயத்தில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி சிறிதளவு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. ஸோ ரெடி ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தவா எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, ஒரு கிராம்பு, கல்பாசி, பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, இதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா வெங்காய தக்காளி விழுது, அதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சரி, இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், சிறிதளவு தனியாத்தூள். சில கரம் மசாலா வந்து ஆட் பண்ணலாம், நீங்கள் ஆட் பண்ணலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலாவுக்கு பதில் தான் பட்டை லவங்கம் சேர்த்துருக்கேன். அப்போ கரம் மசாலா இங்கே தேவைப்படாது. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சாலே போதுமானது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா அங்கே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த ஸோ அந்த வெள்ளை பட்டாணி சுண்டலை வந்து ஆட் பண்ணலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தனியாக எடுத்து மசச்சி இதில் ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதில் மசச்சிக்கலாம். இந்த பட்டாணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சரி, நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். ஸோ இதுவே ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சில கட்டித்தன்மை வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, கொஞ்சமாக தண்ணீர் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷன்ஸ் தான், இது தேவையில்லாமல் அப்படியே நீங்கள் வந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம். இதை கொஞ்சம் அந்த கட்டித்தன்மைக்காக ஆட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இதை ஆட் பண்ணிடலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணாலே போதுமானது தான். ஸோ நல்லா கொதிச்சிடுச்சு. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரோட்டு கடை சுண்டல். ஒரு பிளேட்டில் வந்து இதை எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கேரட். இதில் நீங்கள் சமோசா உடச்சி போட்டுக்கலாம், இல்லை வடையை வந்து உடச்சி இதில் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.